PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவரின் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிக்கும் திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற பலர் இந்த திரைப்படத்தை பார்த்துருக்குறாங்க. இந்த திரைப்படத்தை நம்ம தேட்டருக்கு வரதுக்கு முன்னாடி அவங்க ப்ரொடியூசர் மற்ற எல்லாருமே உட்காந்து திரையில் போட்டு காமிப்பாங்க. முக்கியமானவங்க யார் யார் வேணுமோ அவங்கள வச்சு பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த திரைப்படம் சூப்பராக இருக்கும், பக்காவாக அந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்கும், படம் நல்லா இருக்குன்னு சொல்லி அன்பை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன், கஸ்தூரி ராஜா போன்ற பலர் நடிச்சிருக்காங்க. புதுமுக நடிகர்கள்லாம் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கேரள காடுகளில் எடுக்கப்பட்ட ஒரு பிரமாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் நிறைய எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்கிறாரு. காடுகளிலே படமாக்கப்பட்ட படங்கள் நிறைய இருந்தாலும் இந்த திரைப்படம், இந்த திரைக்கதை எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காடுகளில் ஒரு அனிமல்ஸு, ஒரு பெட் அனிமல்ஸ் இருக்குது, ஒரு தலைவனாக இருந்து ஒரு பாதுகாவலனாக நடிக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா அவர்கள் தான் இசையமைச்சிருக்காரு. பாட்டெல்லாம் அப்படி ஒரு பட்டி தொட்டியெல்லாம் இது பண்ணிடுது. ஒரு 10-15 நாளில் அந்த பாட்டெல்லாம் இப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து படமும் திரைக்கு வர இருக்கிறது. படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு வெற்றி. நமது படைத்தலைவன் அவர்களுக்கு ஒரு திருப்பு முனையாக பல திரையரங்கில் இந்த திரைப்படம் வரும். இந்த திரைப்படத்தில் ராகவா லாரன்ஸ் ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருக்கிறாரு. இடையில கேப்டன் இறந்த உடனே ஒரு செய்தியை சொல்லியிருந்தார், அந்த பையனுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லி. அந்த படத்தில் கட்டாயமே அப்படியே உடனே அந்த படத்திற்கு ஏற்ற மாதிரி அவருக்கு கதை அமைச்சு அந்த படத்தில் சிறப்பு தோற்றத்திற்கு நமது ராகவா லாரன்ஸ் நடிச்சு கொடுத்துருக்காரு. கேப்டன் இருக்கும் காலகட்டத்தில் இவர் சகாப்தம் போன்ற பல ஒரு 2-3 படங்கள் நடிச்சிருந்தாலும் அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கேப்டன் கதை கேட்டு நடித்த திரைப்படம் என்றாலே இந்த படைத்தலைவன் திரைப்படம் தான். இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்கும். கேப்டன் நல்லாசியுடன் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். என்ன ஒரு கருத்து கணிப்புனா, இந்த படத்தோட பொறுத்த வரைக்குமே கேப்டன் கதை கேட்டு இந்த படத்தை நடிக்க வச்சிருக்காரு. இந்த திரைப்படத்திற்கு முழு எஃபெக்ட் போட்டு நமது சண்முக பாண்டியன் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. அதனால கேப்டன் ரசிகரும் தொண்டர்களும் எல்லோரும் கேப்டன் படத்தை திரையில போய் பாருங்க. கேப்டனுக்கு எப்படி ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தோமோ அதே போல நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு கேப்டன் வீட்டு பிள்ளைக்கு நம்மளும் ஒரு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா நாம தான் இனிமேல் கேப்டன் அவர் பசங்களுக்கு. அந்த மாதிரி படைத்தலைவன், படைக்கு ஒரு தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பாட்டுக்கு ஒரு தலைவன் போல நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு படைத்தலைவன். படைத்தலைவன் என்பது எத்தனையோ நடிகர்களுக்கு காடுகள் சம்பந்தமான படங்கள் வந்திருந்தாலும் யானை வச்சு எடுத்திருந்தாலும் நமது படைத்தலைவன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் கொடுக்கும். நம்ம திரைப்படம் வரும் வரை காத்து கொண்டு இருப்போம் நண்பர்களே.